நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது இடியப்ப மிக்ஸ். இந்த இடியப்ப மிக்ஸை வந்து என்னென்னு செய்கிறன்றதை பார்ப்போம் வாங்கும். இந்த இடியப்ப மிக்ஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இதில் 25 இடியப்பம் எடுத்திருக்கிறேன். ஒரு கத்தரிக்காய் வெட்டி மெல்லியசாக வெட்டி இதுக்கு அரை டீஸ்பூன் உப்பும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் கால் டீஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டு புரட்டி வச்சுருக்கிறேன். இதில் 3 உருளைக்கிழங்கு மெல்லிசாக வெட்டி அதுக்கும் அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு புரட்டி இருக்குது. இதில் ஒரு கேரட் மெல்லிய சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டியிருக்கிறேன். ஒரு வெள்ளை வெங்காயம் நீள நீளமாக வெட்டியிருக்கிறேன். இதில் ஒரு லீக்ஸ் சின்ன சின்ன துண்டுகளாக மெல்லிசாக வெட்டியிருக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் 3 முட்டை எடுத்து அடித்து வச்சுருக்கிறேன். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். எங்களுக்கு உப்பு தேவையான்னு சொன்ன எல்லாத்துக்கும் போட்டு பிரட்டி இருக்கிறேன். தச்சலாக காணாமல் இருந்தாலும் கொஞ்சம் லேசாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணலாம். உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் மோர் மிளகாய், இது மோர் விட்டு இதை பட்டர் சில்லின்னு சொல்கிறது. இந்த மோர் மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் என்றால் பச்சை மிளகாய் இதுகளும் போட்டுக்கொள்ளலாம். நான் இதில் பச்சை மிளகாய் போடல. இல்லை குடமிளகாய், சிவத்த குடமிளகாய், பச்சை குடமிளகாய், மஞ்சள், அது எதுவாக இருந்தாலும் போடலாம். மெல்லிசா பட்டி போடலாம். அதுகள் ஒன்றும் போடலை. நான் இன்றைக்கு இதைத்தான் போட போகிறேன். இந்த பட்டர் சில்லியையும் பொரித்து போட்டு க்ரஷ் பண்ணி போட்டுக்கொள்ளலாம். நீங்கள் தனியாக சைவமாக செய்கிறேன்னு சொன்னால் முட்டை அதுகள் போடாமல் செய்யலாம். நான் முட்டையை போட்டு தான் செய்கிறேன். இதுக்குள்ளேயே நாங்கள் மச்சமாக செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் இதுக்குள்ளே இறாலோ அல்லது இறைச்சி, சிக்கன், மட்டன்னு சொல்லி அதுகளும் பொரித்து போட்டு போடலாம். இன்றைக்கு முட்டை மட்டும் போட்டு இந்த இடியப்பம் மிக்ஸ் செய்ய போகிறேன். இனி நாங்கள் இந்த கிழங்கு, கத்தரிக்காய் இதுகள் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். கேரட் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இதுக்குள்ளே நாங்கள் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வச்சு எண்ணெய் கொதிச்சு இதுக்குள்ளே இந்த கத்தரிக்காயை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். நல்ல மெல்லிசாக பட்டி இருக்கிறபடியாக செடியாக பொரிஞ்சிடும்.
நல்ல மெல்லிசாக இதன்றபடியாக நான் இதை இனி எடுத்துக்கொள்ளலாம். ஆக முருக விட தேவையில்லை, கருகி போயிடும். இதுக்குள்ளே நாங்கள் இந்த கேரட்டை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். கேரட் மெல்லிசாக வட்டினாலும் கொஞ்சம் பொரிகிறதுக்கு நேரம் எடுக்கும். இப்போ இந்த கேரட் பொரிஞ்சது காணும், பொரிஞ்சிட்டுது. இதையும் இதோடு சேர்த்து எடுத்துக்கொள்வோம். இந்த கத்திரிக்காயோடைய எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறபடியாக ஒன்றாவே போட்டுக்கொள்கிறேன். இந்த மோர் மிளகாயையும் இதுக்குள்ளே போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இதுக்கான நேரம் பொரிக்க தேவையில்லை, கருகி போயிடும். இது இந்த உப்பு உரைப்பு எல்லாமே மோரும் சேர்ந்துருக்கிறபடியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் போட்டுக்கொள்ளலாம். இதுக்குள்ளே நான் இப்போ இந்த லீக்ஸை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். இந்த லீக்ஸ் பொரிஞ்சிட்டது. இதை நாங்கள் வடித்து எடுத்துக்கொள்வோம். என்று சொன்னால் கூட முருகுனா கூட கருகின மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் இந்த உருளைக்கிழங்கை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சிட்டது. இனி இதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.
இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த கருவேப்பிலையை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இது நிறைய நல்ல உடம்புக்கும் நல்லது, நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே நேரம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசமாக இருக்கும். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே வெட்டி இருக்கிற இந்த வெங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இந்த வெங்காயம் பொரிஞ்சிட்டுது, நல்லா முருகை பொரிக்கையில் அரை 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 பதத்துக்கு தான் பொரிச்சிருக்கிறேன். இதை நாங்கள் இனி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் எல்லாம் பொரிச்சாச்சு. இதுக்குள்ளே இந்த முட்டையை பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கிறேன். இதை ஸ்க்ரம்பிள் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இனி நாங்கள் இந்த இடியப்பத்தை வந்து மிக்ஸ் பண்ணுற இடியப்பம் மிக்ஸ் செய்கிறதுக்கு இப்போ இந்த இடியப்பத்தை வந்து நாங்கள் ஒரு சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கொள்வோம். இந்த இடியப்பம் எல்லாம் பிச்சு எடுத்தாச்சு. இதை ஒரு சின்ன சின்னனா இனி இதுக்குள்ளே நாங்கள் இந்த பொரிச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த பொரிச்ச எல்லாம் பொரிச்ச வெங்காயம், கருவேப்பிலை, கத்தரிக்காய், லீக்ஸ், உருளைக்கிழங்கு எல்லாமே பொரித்து ஒன்றா போட்டு வச்சுருக்கிறேன். அதை இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். கருவேப்பிலை அதுகளை நான் இந்த கசக்கி போட்டு போட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி நாங்கள் இங்கே பொரிச்சு எடுத்து வச்சுக்கிற இந்த மோர் மிளகாயையும் வந்து இது உப்பதுகள் குறைவாக இருந்தால், இதுக்கு காணாமல் இருந்தாலும் இது மிளகாய் சேர்க்க இந்த உப்பு வந்து இதில் இருக்கிற உப்பும் உரைப்பும் வந்து சேர்ந்து நல்லா இருக்கும். இதுகளுக்கு இந்த இடியப்ப மிக்ஸ் வந்து செய்யக்க நாங்கள் மச்சமாகவும் மிரக்கறியாவோ ரெண்டு விதமாகவும் செய்து கொள்ளலாம். இதுக்குள்ளே நாங்கள் வந்து ஸ்க்ரம்பிள் பண்ணி வச்சுக்கிற இந்த முட்டையையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். இடியப்ப மிக்ஸ் செய்து முடிஞ்சுது. முட்டை எல்லாம் போட்டு கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாமே போட்டு பிரட்டியாச்சு. இனி இதை நாங்கள் ஒரு டிஷ்ஷுக்கு மாற்றி எடுத்து சர்வ் பண்ணிக்கொள்ளுவோம். சுவையான இலகுவான இந்த இடியப்ப மிக்ஸ் செய்து முடிஞ்சது. இதே மாதிரி வீட்டில் நீங்களும் செய்து பார்த்து சுவைத்து பாருங்கள். இலகுவாக செய்யக்கூடியது. இதில் வந்து நாங்கள் விரத நாட்களில் முட்டையோ இறைச்சி அதுகள் போடாமல் செய்யலாம். மச்சம் சாப்பிட்ற நாட்களில் வந்து முட்டை, இறால், இறைச்சி, கோழி இறைச்சி, ஆட்டிறைச்சி எல்லாம் பொரித்து போட்டும் செய்து கொள்ளலாம்.
எல்லாருமே இலகுவாக வீட்டில் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சாப்பாடு இது. நாங்கள் இரவு நேரத்தில் அல்ல பார்ட்டிகள் டைம் எல்லாம் ஈஸியாக மிகவும் இலகுவாக செய்யலாம். சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியாக்கள் மட்டும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. இதை நீங்களும் செய்து சுவைத்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் சந்திக்கின்றேன்.